இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளினூடாக. இன்றைய பத்திரிகைகளில் என்ன செய்திகள் வெளிவந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். முதலில் எங்களுடைய கைவசம் வலம்புரி பத்திரிகை இருக்கிறது. வலம்புரியினுடைய செய்திகளை பார்க்கலாம். முதலில் வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பிடலை பார்த்தால், தமிழீழ வைப்பகத்தில் அடகு வைத்த Tamil மக்களின் நகைகள் எப்போது கிடைக்கும், சபையில் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி என்றவாறு இன்றைய பிரதான தலைப்பிடல் காணப்படுகிறது. அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். தமிழீழ வைப்பகத்தில் அடகு வைத்த Tamil மக்களின் நகைகள் எப்போது கிடைக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்ற அமர்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு கேள்வி எழுப்பினார். மேலும் உரையாற்றிய அவர், இறுதி யுத்தத்தின் போது தமிழீழ வைப்பகத்தில் நகை அடகு வைத்தவர்களின் நகைகளை பெற முடியவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் காலங்களில் தங்களாலும் தங்கள் உறுப்பினர்களாலும் தமிழீழ விடுதலை, அதாவது தமிழீழ வைப்பகத்தில் வைக்கப்பட்ட நகைகளை திருப்பி ஒப்படைப்போம் என பகிரங்கமாக தெரிவிக்கப்பட்டது. தேர்தல் முடிந்து ஓராண்டுக்கு மேலாகியும் இது குறித்து எந்த மகிழ்ச்சியான செய்தியும் இதுவரை கிடைக்கவில்லை. தங்களின் பொருளாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்களுடைய மனநிலையை இந்த அரசு கரிசனையுடன் அக்கறை கொள்ளுமா என அவர் கேள்வி எழுப்பினார். தமது நகைகளுக்காக காத்திருக்கும் மக்களின் நகைகள் எப்போது மீண்டும் ஒப்படைக்கப்படும் எனவும் இது குறித்து ஏதேனும் ஒரு வேலை திட்டம் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளதா என்றும் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி எழுப்பினார் என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழீழ வைப்பகத்தில் அடகு வைத்த Tamil மக்களின் நகைகள் எப்போது கிடைக்கும் என்ற தலைப்பிலே அந்த செய்தி அமைந்திருக்கிறது. ஏனைய செய்திகளை பார்க்கலாம். யாழ் சர்வதேச வர்த்தக கண்காட்சி நேற்று ஆரம்பம் என்கிற செய்தி. பதினாறாவது யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி நேற்று வெள்ளிக்கிழமை யாழ் முற்றவெளி மைதானத்தில் ஆரம்பமானதாக ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. நம்பிக்கையில்லா பிரேரணை எங்கே, சபையில் பிரதமர் கேள்வி. எனக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை எங்கே என பிரதமர் ஹரணி அமரசூரிய பாராளுமன்றில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை பார்த்து கேட்டிருப்பதாக ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய பிரதமர் ஹரணி அமரசூரிய, நான் வந்துட்டேன், எங்கே அந்த நம்பிக்கையில்லா பிரேரணை? ஜனாதிபதியை பதவி நீக்க முடியாத நாள் பிரதமரை பதவி நீக்க முனைந்தீர்கள். இன்று, அதாவது நேற்று காலையே நாட்டுக்கு வந்த நான் நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்கொள்ள ஓடோடி வந்தேன், ஆனால் அதனை காணவில்லையே என சிரிப்பொலியுடன் பேசினார். அத்துடன் நீங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து நேரத்தை வீணடிக்க வேண்டாம், என்னை தெரிவு செய்த நாட்டு மக்கள் வீட்டுக்கு போக சொன்னால் நானாகவே போவேன் என தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது, காணாமல் போனோர் தொடர்பில் கிளிநொச்சியில் நேற்று விசாரணைகள் ஆரம்பம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தனியார் துறை ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம். தனியார் துறை ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்துவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜாசிங்க தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் உசானி உமங்கா நேற்று சபையில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். மேலும் ஊழியர் சமலாப நிதி இ பி எஃப் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதி இ டி எஃப் ஆகியவற்றின் வேறுபாடுகள் குறித்து ஏற்கனவே விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இ பி எஃப் நிதியை ஓய்வூதியமாக மாற்றப்போவதாக தான் கூறவில்லை எனவும் அது சமூக பாதுகாப்புக்காக உள்ளதாகவும் அவர் கூறினார். இ பி எஃப் நிதியை குறைக்காமல் அல்லது மாற்றாமல் தனியார் துறை ஊழியர்களுக்கு தனியானதொரு ஓய்வூதிய முறையை வழங்குவது குறித்து அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது என்றும் அவர் கூறினார் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. செல்வச்சந்நிதி ஆலய சூழலில் சடலம் மீட்பு. தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி ஆலய சூழலில் உள்ள மடத்தில் தங்கியிருந்து யாசகம் செய்து வந்த வயோதிபர் ஒருவர் நேற்று வெள்ளிக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார் என்ற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. மட்டக்களப்பு பெரிய போரதீவைச் சேர்ந்த அறுபது வயதுடைய நபரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக வல்வெட்டித்துறை போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்துக்கு சென்ற பருத்தித்துறை திடீர் மரண விசாரணை அதிகாரி திருமதி அஞ்சலா வின்சென்ட் தயான் சடலத்தை பார்வையிட்டு பிரேத பரிசோதனை மற்றும் மரண விசாரணைக்காக சடலத்தை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்குமாறு வல்வெட்டித்துறை போலீசாருக்கு அறிவுறுத்தினார் என்றும் அந்த செய்தி. நாடளாவிய ரீதியில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் போராட்டம், நோயாளர்கள் பெரும் சிரமம். கொடுப்பனவுகள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் நேற்று வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் நாடளாவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்ட வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதாகவும் அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இது வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இரு குண்டுகள் கிளிநொச்சியில் மீட்பு என்கிற செய்தி. கிளிநொச்சி பரந்தன் உமையாள்புரம் விழாவோடை பகுதியில் இரண்டு வெடிக்காத குண்டுகள் நேற்று மீட்கப்பட்டதாக அந்த செய்தி. குற்றவாளிகளுடன் கைகோர்த்த அரசியல்வாதிகளும் தப்ப முடியாது, நீதியமைச்சர் எச்சரிக்கை என்கிற செய்தி. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் பாதாள உலக குழுக்களுக்கும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கும் அடியோடு முடிவு கட்டப்படும். மேலும் குற்றவாளிகளுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்ததாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. போதைப்பொருள் பாவனை சிக்கிய பத்து சாரதிகள் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சீனாவிடமிருந்து நூறு பேருந்துகள் என்கிற செய்தி. Ilangai நிலையான வளர்ச்சிக்கு ஆசிய வங்கி தொடர்ந்து ஆதரவளிக்கும். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வெளிநாடு செல்ல அனுமதி போன்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஜோன்சனுக்கு மீண்டும் விளக்கமறியல் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இடம் பிடித்திருக்கிறது. அதேமாதிரி யாழ் சர்வதேச கண்காட்சி முற்றவெளி மைதானத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை ஆரம்பமானது என்று சொல்லி அது தொடர்பான படங்களுடன் கூடிய செய்திகள் காணப்படுகின்றன. எங்கள் ஆட்சியை கவிழ்க்க எதிரணிக்கு திராணி இல்லை, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு என்கிற ஒரு செய்தி. அனுஷ பெல்பிட்டவுக்கு விளக்கமறியல் உத்தரவு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
மன்னாரில் டித்வா புயலால் சேதமடைந்த வழிபாட்டு தலங்களுக்கு நிதி வழங்கி வைப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தி. யாழ்ப்பாண நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து காலி சிவன் ஆலயம் வரையான புனித திருத்தல தரிசன யாத்திரை நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு ஆரம்பமாகியது என்று சொல்லி படத்துடன் கூடிய ஒரு செய்தி காணப்படுகிறது. யாழ் உயரப்புலம் வீதி உயிரை குடிக்கும் வீதியா பிரதேச சபையில் சுட்டிக்காட்டு என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. யாழில் மூடப்படும் வீதி தொண்டமனாறு வெள்ளை துன்னாலை வீதியில் பி ஃபோர் ஒன் செவன் உள்ள பாலம் புனரமைப்பு செய்ய உள்ளதால் ஜாக்கரை சந்திக்கும் தொண்டமனாறு வெள்ளை துன்னாலை வீதி மற்றும் சாவச்சேரி புலோலி வீதி முள்ளி சந்திக்கும் தொண்டமனாறு வெள்ளை துன்னாலை வீதி மற்றும் புலோலி கொடிகாமம் கச்சா வீதி இடையான வீதி போக்குவரத்து தற்காலிகமாக இடை நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் இப்புனரமைப்பு பணிகள் மூன்று மாதங்கள் நடைபெற உள்ளதால் மாற்றுப்பாதையான சாவச்சேரி புலோலி வீதி மற்றும் அல்வாய் நெல்லியடி துன்னாலை வீதி என்பவற்றை பயன்படுத்துமாறு வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் அறிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி. அறிவுத்திருக்கோவிலில் யோகா பயிற்சிகள் ஆரம்பம் என்கிற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட ஆண் மற்றும் பெண் இருபாலரும் பங்கு பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பயிற்சிகள் இன்று மாலை ஐந்து மணிக்கு இலக்கம் எண்பத்தொன்று பிரவுன் வீதி யாழ்ப்பாணத்தில் உள்ள அறிவுத்திருக்கோவிலில் ஆரம்பமாக உள்ளதாக அந்த செய்தி. அதாவது சக்கர நோய் கட்டுப்பட, ஆஸ்துமா சளித்தொல்லை நீங்க, இரத்த அழுத்தம் கட்டுப்பட, தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர, தைராய்டு பிரச்சனை தீர எளிய முறை உடற்பயிற்சிகள், எளிய முறை குண்டலினி தியான பயிற்சிகள், உயிர் வளத்திற்கான காயகல்ப பயிற்சிகள் மற்றும் சூரிய நமஸ்காரம் என்பன வழங்கப்படும் என்று அந்த செய்தியில் காணப்படுகிறது. Ilankai யை மீள கட்டியெழுப்புதல் திட்டத்திற்கு எட்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் உதவி நிதியமைச்சர் தகவல் என்கிற செய்தி. எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யாதீர்கள், ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதிய கரு என்கின்றவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதுவும் கரு ஜெயசூரிய, அதாவது முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரியை இவ்வாறு எழுதியிருக்கிறார் என்ற தலைப்பில் அந்த செய்தி. உலக செய்திகள் பக்கத்தை பார்த்தால் உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து வெளியேறியது அமெரிக்கா. உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்கா நேற்று வியாழக்கிழமை உத்தியோகபூர்வமாக வெளியேறியது என்றும் இது உலகளாவிய ரீதியிலும் அமெரிக்காவிலும் சுகாதார பாதுகாப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது என்கிற செய்தி. ஈரானுக்கு செல்லும் அமெரிக்க கடற்படை அச்சத்தில் உலக நாடுகள். ஈரானை நோக்கி ஒரு பிரம்மாண்டமான அமெரிக்க கடற்படை சென்று கொண்டிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் என்கின்ற ஒரு செய்தி. காசா அமைதி வாரியம் சர்வதேச அமைப்பாக மாற்றம் என்கிற செய்தி. ஜம்மு காஷ்மீரில் பள்ளத்தில் கவிழ்ந்த வாகனம், பத்து ராணுவ வீரர்கள் உயிரிழப்பு. பாராளுமன்றத்தை கலைத்தார் ஜப்பான் பிரதமர் ஹனே ஜனே தாக்சாஜி என்கிறவாறு ஒரு செய்தி. பாராளுமன்றத்தை கலைத்தார் ஜப்பான் பிரதமர் ஜனே தயாக்சி என்ற ஒரு செய்தி. இளங்கலைஞர் மன்றத்தில் மாதாந்த கலை நிகழ்வுகள் நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு மன்றத்தினுடைய கலையரங்கில் நடைபெற இருப்பதாக ஒரு செய்தி. முதலாவது ஒரு நாள் போட்டியில் இங்கிலாந்தை வென்றது Ilankai. மூன்றாவது டி டுவெண்டி போட்டி ஆப்கானை வீழ்த்தி மேற்கிந்திய தீவுகள் மேற்கிந்திய தீவுகள் ஆறுதல் வெற்றி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது.
பிறருக்கு நாம் செய்யும் உதவிகள் நமது வாழ்வின் மதிப்பை உயர்த்தும் என்ற ஒரு சிந்தனையுடன் இன்றைய வலம்புரியினுடைய அறிஞர் கருத்து காணப்படுகின்றது. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலத்துக்கு எதிராக மானிப்பாயில் தீர்மானம். கலாசார சங்கமத்துடன் தங்க தைப்பொங்கல் பெருவிழா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் திறந்த மற்றும் தொலைக்கல்வி நிலைய கலைமானி மாணவர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தைப்பொங்கல் பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறானது நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நிலையத்தின் மூன்றலில் கோலாகலமாக நடைபெற இருப்பதாக அந்த செய்தி. வாகன விபத்தில் இருவர் படுகாயம், மந்திகை மடத்தடி பகுதியில் என்கிற செய்தி. மழைக்கு வாய்ப்பு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. வடக்கு மாநிலம் உள்ளடங்களாக நாட்டில் அடுத்து வரும் முப்பத்தாறு மணித்தியாலங்களில் பல பகுதிகளில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. வல்வெட்டித்துறையில் குருதிக்கொடை நிகழ்வு என்கிற செய்தி. ஐநூறு கிலோவுக்கு அதிக போதைப் பொருளுடன் சிக்கியது மீன்பிடி படகு என்கிற செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய வலம்புரியினுடைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் இன்றைய நாளுக்குரிய உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகை கண்ணோட்டத்தின்படி பிரதான தலைப்பிடலாக ராஜபக்ச ராஜபக்சக்களை போன்றே அனுர அரசிலும் இனவரி, கிவுல் ஓயா திட்டம் தொடர்பில் கயேந்திரகுமார் எம்பி விளாசல். ராஜபக்சக்களின் காலத்தில் இடம்பெற்ற இனவெறி செயற்பாடுகளை போன்றே தற்போதைய அரசாங்கத்திலும் இனவெறி நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. கிவுல் ஓயா திட்டம் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் நேற்று மேலும் தெரிவித்ததாவது, கிவுல் ஓயா திட்டம் ராஜபக்சக்களால் தொடங்கப்பட்டது. ராஜபக்சக்கள் யார் என்பதை இந்த அரசாங்கத்தினர் அறிவார்கள், பிரதமரும் அறிவார். அவர்கள் Ilangai இதுவரை கண்டிராத மிக கடுமையான இனவெறியர்கள். போருக்கு பின்னர் எமது நிலத்தின் இனப்பரம்பலை மாற்றியமைப்பதற்காகவே இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தனர். போரால் இடம்பெயர்ந்த மக்கள் மீள குடியேறுவதற்கு முன்னர் அந்த நிலப்பரப்புகள் பறிக்கப்பட்டு சிங்கள குடியேற்றங்களாக மாற்றப்பட்டன. இதன் மிகப்பெரிய செயற்திட்டமாகவே கிவுல் ஓயா திட்டம் காணப்படுகின்றது. ஆதலால் தான் இந்த திட்டத்தை நாங்கள் தீர்க்கமாக எதிர்க்கின்றோம். தற்போதைய அரசாங்கத்தினர் ராஜபக்சக்களை இனவாதிகள் என்கின்றனர். ஆனால் நீங்களும் அதையே தான் செய்கிறீர்கள். இந்த திட்டத்தை செயற்படுத்த ஏழு பில்லியன் ரூபாவை மகிந்த ஒதுக்கினார். மேலும் ரெண்டு பில்லியன் ரூபாவை அதிகரித்து இந்த திட்டத்தை நீங்கள் செயற்படுத்துகின்றீர்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அப்பட்டமான இனவெறி இல்லையா? இதன் மூலம் நீங்கள் எங்களுக்கு சொல்ல வரும் செய்தி என்ன என்று அவர் கருத்து தெரிவிப்ப தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளை பார்ப்போமானால், அரசியலில் இருந்து என்னை ஒதுக்கி வைக்க சதித்திட்டம், ஸ்ரீதரன் எம்பி குற்றச்சாட்டு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், பிரஜாசக்தி திட்டம் அரச கேலி குத்து, மானிப்பாய் பிரதேச சபையில் தீர்மானம் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டுள்ள பிரஜாசக்தி திட்டம் சட்டவிரோதமானது. ஆதலால் அந்த குழுவின் செயற்பாட்டை வலி தென்மேற்கு பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி பகுதியில் அனுமதிக்க முடியாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலி தென்மேற்கு பிரதேச சபை அமர்வு தவிசாளர் ஜெதீசன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது பிரஜாசக்தி திட்டத்துக்கு எதிராக தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ரமணன் பிரேரணையை முன்வைத்தார். பிரேரணை மீதான உரையில் அவர் தெரிவித்ததாவது, பிரஜாசக்தி என்பது சட்டத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் விரோதமானதாகும். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் ஒவ்வொரு பிரதேசத்திலும் செயற்படுகின்ற நிலையில் மக்களின் பிரதிநிதித்துவத்தை கேலி கூத்தாக்கும் வகையிலேயே பிரஜாசக்தி செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இது ஒரு குழப்பகரமான திட்டமாகும். இந்த திட்டத்தால் மக்களும் சமூக அமைப்புகளும் மிகவும் அதிருப்தியும் குழப்பத்திலும் உள்ளன. உள்ளூராட்சி அமைப்புகள் சுயாதீனமாக இயங்குகின்ற நிலையில் எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த குழுவினரின் செயற்பாட்டை அனுமதிக்க முடியாது. ஆதலால் எமது சமய எமது சபையின் நிர்வாக கட்டமைப்பில் பிரஜாசக்தி குழுவினர் எந்த ஒரு விடயத்தையும் முன்னெடுப்பதற்கு அனுமதி இல்லை என்றும் அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நீண்டு செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் முதலிடுவதற்கான சூழல் Ilangai யில் இல்லை, நிர்வாக சிக்கல்களால் தடை, துருக்கிய தூதுவர் தெரிவிப்பு. முதலீடு செய்வதற்கான சூழல் Ilangai யில் இல்லை, நிர்வாக சிக்கல்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் இதில் தாக்கம் செலுத்துகின்றன என்று Ilangai க்கான துருக்கிய தூதுவர் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி விரிவடைந்து செல்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக அனுமதி கட்டணமோ இருநூறு ரூபாய், ஆக்கப்பூர்வமாக ஒன்றுமில்லை, வர்த்தக கண்காட்சி குறித்து பொதுமக்கள் கடும் விசனம். யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சி இடம்பெற்று வரும் நிலையில் அதற்குரிய உள் நுழைவு கட்டணமாக பெருந்தொகையை வழங்குகின்ற போதிலும் அதற்கு காத்திரமான வகையில் எந்த விடயங்களும் இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சி நேற்று முன்தினம் தொடக்கம் இடம்பெற்று வருகின்றது. இதற்கான உள் நுழைவு கட்டணம் இருநூறு ரூபாவாக அதிகரித்துள்ளது. சிறுவர்கள் தொடக்கம் பெரியவர்கள் வரை அனைவரிடமும் இம்முறை ஒரே வகையான கட்டண அறவீடு மேற்கொள்ளப்படுகின்றது. டித்வா புயலால் மக்கள் இம்முறை பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டுள்ள நிலையில் இந்த கட்டண அறவீட்டுக்கு பலரும் கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். அதே நேரம் இருநூறு ரூபாவை வழங்குவதற்கு ஏற்றவாறான விடயங்கள் கண்காட்சியில் இம்முறை இல்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக உள்ளூர் வணிகர்களையும் வணிக நிறுவனங்களையும் ஊக்கப்படுத்துவதற்கு பதிலாக முகப்பூச்சு, ஆடை அலங்காரங்கள், ஒப்பனை பொருட்கள் போன்ற அத்தியாவசியமற்ற விடயங்களின் விற்பனை கூடார கூடாரமாக வர்த்தக கண்காட்சி மாறி வருகின்றது என்றும் பொதுமக்கள் மேலும் விசனம் வெளியிட்டுள்ளனர். தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கையில் விடுதலை புலிகளை போன்று தனியான நிர்வாகத்தை நடத்த முயற்சிக்கின்றது ஆளுங்கட்சி, முன்னாள் அமைச்சர் சம்பிக்க குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தியும், மன்னார் மருத்துவமனையை மத்திய அரசுக்கு வழங்கலாம், மன்னார் நகரசபையில் தீர்மானம், தமிழரசு கட்சி கடும் கண்டனம் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக மக்கள் கோரினால் பதவி விலக தயார், பிரதமர் கரிணி பகிரங்கம். நம்பிக்கையில்லா பிரேரணையால் அச்சப்படவில்லை, ஏனெனில் மக்கள் கோரினால் பதவி விலக தயாராக உள்ளேன் என்று பிரதமர் கரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் பா டாவோஸ் நகரில் இடம்பெற்ற உலகளாவிய மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் ஹரிணி நேற்று நாடு திரும்பியதும் முதலாவது அலுவலாக நாடாளுமன்றம் சென்றார். அங்கு உரையாற்றும் போதே மக்கள் கோரினால் பதவி விலக தயார் என கூறியுள்ளார். கடந்த ஆட்சியாளர்களை போன்று பதவியை பிடித்து வைத்திருக்கும் எண்ணம் இல்லை என்றும் பிரதமர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் யாழ் இந்து கல்லூரியின் சிவலிங்க வழக்கு விசாரணைக்கு எடுப்பதற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு என்ற ஒரு செய்தியும், ஜனாதிபதி அனுரவை இனவாதம் பரப்புகிறார் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்ப்போமானால், யாழில் இன்றும் நாளையும் சர்வதேச சட்ட மாநாடு, உள்நாட்டு வெளிநாட்டு சட்ட நிபுணர்கள் பங்கேற்பு என்ற ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை India வின் சுரானா மற்றும் சுரானா சட்ட நிறுவனத்துடன் இணைந்து நடத்தும் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சர்வதேச ரீதியாக பரிணாமம் பெற்றது. அந்த தொடர்ச்சியில் இவ்வாண்டு மூன்றாவது முறையாக மிகவும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இம்மாநாடு யாழ் பல்கலைக்கழக மருத்துவ படத்தின் கூவர் கலையரங்கில் இரு தினங்களும் காலை ஒன்பது மணி முதல் இடம்பெற உள்ளது. மாநாட்டின் முதல் நாள் நிகழ்வில் பிரதம விருந்தினராக உயர் நீதிமன்ற நீதிபதி சிதம்பரம் பிள்ளை துரைராஜா, கௌரவ விருந்தினராக மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதிபதி ரோகத்த அபேசூரிய கலந்து உள்ள கலந்து கொள்ள உள்ளனர். சிறப்பு விருந்தினராக அமைச்சின் மேலதிக செயலாளர் சரண்யா கசந்தி உருகொடவத்த திசாநாயக்கா ஆகியோர் பங்கேற்பர். அன்றைய தினம் சட்டத்தின் எதிர்காலம், ஆட்சி, நிர்வாகம், தொழில்நுட்பம், சமூகம் மற்றும் உலக பொருளாதாரம் எனும் தலைப்பிலான முக்கியமான குழு கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக சட்ட மாநாடு தொடர்பான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக அஸ்வெசும திட்டத்தில் இறந்தவர்களின் பெயரில் இருபத்தி ரெண்டு லட்சம் சுருட்டிய அதிகாரி. மதவாச்சி பிரதேச செயலகத்தில் ஏழை மக்களுக்கான அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் முதியவர்களின் பெயர்களை பயன்படுத்தி சுமார் ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய் நிதியை மோசடி செய்த அதிகாரி ஒருவர் கையும் மெய்யுமாக பிடிபட்டுள்ளார். மதவாச்சி பிரதேச செயலகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் பொருளாதார மேம்பாட்டு பிரிவினர் மேற்கொண்ட அதிரடி ஆய்வின் போதே இந்த மோசடி கண்டுபிடிக்கப்பட்டது. தரவு தொகுப்பில் உள்ள சில ஓட்டைகளை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இந்த அதிகாரி பணத்தை தனது கணக்குக்கு மாற்றி வந்துள்ளார். உயிரிழந்த பயனாளிகள் மற்றும் முதியவர்களின் பெயர்களில் வரவேண்டிய நிதியையே இவர் குறிவைத்துள்ளார். மோசடி செய்த பணத்தை மறைக்க தனது நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வங்கி கணக்குகளையும் இவர் பயன்படுத்தியுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக கொழும்பு மாநகர சபை ஊழல்கள் முறைப்பாடு செய்ய கோரிக்கை என்றொரு செய்தியும், மீண்டும் மொட்டுடன் ரமேஷ் பத்ரனா என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக மக்கள் கைவிட்ட வீட்டு திட்டங்கள் ஆராய்ந்து தீர்வு காண விசேட குழு. நாடாளாவிய ரீதியில் பெருமளவு வீட்டு திட்டங்கள் மக்கள் குடியார குடியேறாத நிலையில் உள்ளன. அவற்றில் காணப்படும் சிக்கல்களை இனங்கண்டு அவற்றுக்கான தீர்வு காண விசேட குழு ஒன்றை நியமிக்க நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி நீண்டு செல்கிறது. தொடர்ச்சியாக மூன்று வருடங்களாக ஏமாற்றிய போலி மருத்துவர் சிக்கினார். கடந்த மூன்று வருடங்களாக பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்த போலி மருத்துவர் ஒருவர் வாழைச்சேனை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வாழைச்சேனை செம்மனோடை பகுதியில் கிளினிக் நடத்தி வந்த இவர் மருத்துவர் போன்ற உடையில் எடுத்த புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு மக்களை நம்ப வைத்துள்ளார். மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் நடத்திய அதிரடி சோதனையில் அவரிடம் எந்தவித மருத்துவ சான்றிதழ்களும் இல்லை என்பது அம்பலமானது. அங்கிருந்த மருத்துவ பொருள்கள் மற்றும் உபகரணங்களை பறிமுதல் செய்த போலீசார் குறித்த மருத்துவரையும் கைது செய்துள்ளனர் என்ற அந்த செய்தி காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக மின்சார சொகுசு பஸ்களை Ilangai க்கு வழங்கும் சீனா என்ற ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய உதயன் பத்திரிகை ஆசிரியரினுடைய தலையங்கமாக மலையகம் மட்டுமா அயலகம் என்ற தலைப்பிலே பத்திரிகை ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக போதைப்பொருள் சோதனை பத்து சாரதிகள் சிக்கினர். பொது போக்குவரத்து பேருந்துகளில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபடும் சாரதிகளை கண்டறியும் விசேட சோதனையில் பத்து சாரதிகள் போதைப்பொருள் பயன்படுத்தி இருந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஜோன்ஸ்டனின் மறியல் நீடிப்பு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியையும் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்ப்போமானால், சிறைகளை கண்டு எமக்கு அச்சமில்லை நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. சிறைகளை காண்பித்து எம்மை அச்சப்படுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது, அது ஒருபோதும் நடக்காது என SriLanka பெரமுன பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். Ilangai யின் அண்மைக்கால அரசியல் போக்கு தொடர்பில் ஊடகங்களிடம் நாமல் ராஜபக்ச நேற்று கருத்து தெரிவித்துள்ளார். இதன் போதே சிறைகளை காண்பித்து ராஜபக்சக்களை அடக்குவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்று கூறினார். சிறைகளுக்கு அஞ்சி அரசியல் பயணத்தை கைவிடும் தரப்பு நாம் இல்லை என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக உரிய வெப்பநிலை பேணாது ஜோக்கட் விற்பனை ரூபாய் இருபதாயிரம் தண்டம் என்று ஒரு செய்தியும், பயங்கரவாத தடை சட்ட விவகாரம் அரசின் மாற்றுச் சட்டத்திலும் ஆபத்தான அம்சம் தாராளம், வலி தென்மேற்கு சபை கண்டனம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக கொண்டு வரப்பட்டுள்ள பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாக்கும் சட்டத்திற்கு வலி தென்மேற்கு பிரதேச சபையில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலி தென்மேற்கு பிரதேச சபை அமர்வு தவிசாளர் ஜெதீசன் மன்னிக்கவும் ஜெசீதன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக கொண்டுவரப்பட்டுள்ள பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டத்திற்கு எதிரான பிரேரணையை தவிசாளர் முன்வைத்தார். இந்த புதிய சட்டவரைவில் ஆபத்தான அம்சங்கள் உள்ளதால் அதை கண்டிக்கும் வகையில் இந்த தீர்மானம் அமைந்திருந்தது. இந்த நடவடிக்கைக்கு தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஆதரவு வழங்கவில்லை. எனினும் ஏனைய உறுப்பினர்களின் ஆதரவுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்ற அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய உதயன் பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளை பார்ப்போமானால், வடக்கு விவசாய கண்காட்சி இரு நாள்கள் முல்லையில். வடமாகாண விவசாய அமைச்சின் வழிகாட்டலில் மாபெரும் விவசாய கண்காட்சி முல்லைத்தீவு மாவட்ட விவசாய பயிற்சி நிலைய வளாகத்தில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழாம் திகதிகளில் இரு நாட்கள் நடைபெற உள்ளது. காலநிலை சவால் சவால்களை எதிர்கொண்டு நிலைபேறான விவசாயத்தை நோக்கி எனும் தலைப்பில் இடம்பெறும் இந்த கண்காட்சியில் நெல் உற்பத்தி திறன் மேம்பாடு, வீட்டு தோட்டம், மண்ணின்றிய பயிர்ச்செய்கை, காளான் வளர்ப்பு மற்றும் தேனி வளர்ப்பு போன்ற பல்வேறு தொழில்நுட்பங்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன என்று அந்த செய்தி தொடர்ந்து சொல்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகை கண்ணோட்டமாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற தினக்குரல் பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் பத்தினுடைய இன்றைய பிரதான தலைப்பிடலை பார்த்தால், கிபிலோயா திட்டத்துக்கு Tamil தரப்பு கடும் எதிர்ப்பு, இனக்கோலத்தை மாற்றியமைக்கும் முயற்சி, கூட்டத்தில் ரவிகரன் சத்தியலிங்கம் காரசாரம் என்கிற செய்தி. மகாவலி அதிகார சபையினால் முன்னெடுக்கப்படும் கிவிலோயா நீர்த்தேக்க கட்டுமான திட்டத்துக்கு அரசினால் முன்னெடுக்கப்பட்ட ஆராய்வு கூட்டத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன் மற்றும் பத்மநாதன் சத்தியலிங்கம் ஆகியோர் மிக கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டதாக அந்த செய்தி காணப்படுகிறது. பிரதான தலைப்பிடல். ஏனைய செய்திகளை பார்த்தால், மின்சார சபையின் தீர்மானங்களால் சூரிய சக்தி மின் உற்பத்தி முற்றாக முடங்கும் அபாயம் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. செல்வச்சந்நிதி கோயில் மடத்தில் ஆணின் சடலம், அதை ஏற்கனவே பார்த்த செய்திதான். கிவிலோயா திட்டத்துக்கான அமைச்சரவை முடிவு மறு பரிசீலனை தேவை, இதுவே Tamil மக்கள் அரசு மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கான இறுதி சந்தர்ப்பம் என்கிறவாறும் ஒரு செய்தி. கிவிலோயா திட்டத்தை ராஜபக்சக்களே ஆரம்பித்தனர், அதனை நீங்கள் தொடர்கின்றீர்கள், அப்படியானால் நீங்களும் இனவாதிகளா? கிவிலோயா திட்டத்துக்கு வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசு தரப்பு எம்பிக்கள் உள்ளிட்ட எந்த ஒரு எம்பியும் இணங்க மாட்டார்கள். எனவே இந்த விடயத்தில் அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி தொடர்பில் அரசு மீண்டும் ஆராய வேண்டும். இதுவே Tamil மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கான இறுதி சந்தர்ப்பம் என Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார் என்கிற செய்தி. நுவரெலியாவில் வெப்பநிலை ஐந்து பாகை செல்சியஸாக பதிவு. நுவரெலியாவில் நேற்று வெள்ளிக்கிழமை குறைந்த வெப்பநிலை ஐந்து பாகை செல்சியஸாக பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதுடன் நேற்றைய தினம் அதிகாலை பண்டாரவளையில் வெப்பநிலை பன்னிரண்டு தசம் ஐந்தாகவும் செல்சியஸாகவும் பதுளையை பொறுத்தவரையிலே பதினான்கு தசம் எட்டு பாய் சி ஆகவும் செல்சியஸாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் அதிகாலை மகா இலுப்பல்லம பகுதியிலே பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை பத்தொன்பது தசம் மூன்று செல்சியஸாகவும் இருந்தது என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. Ilankai யில் முதலீட்டுக்கு ஏற்ற சூழ்நிலை கிடையாது, துருக்கி தூதுவர் தெரிவிப்பு என்கிற செய்தி. Ilankai யில் முதலீடுகளுக்கு ஏற்ற சூழல் இல்லை என்று Ilankai க்கான துருக்கி தூதுவர் ஜமீல் லஃப்டு ரஹர்ஷ் தெரிவித்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி. பாத்பைண்டர் அமைப்பு ஏற்பாடு செய்த கலந்துரையாடலில் பேசிய அவர் Ilankai யில் முதலீடுகளை செய்வது மிக கடினம் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்றும் இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான திறமையான தொழிலாளர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வது Ilangai எதிர்கொள்ள வேண்டிய மற்றொரு பெரிய பிரச்சனை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். Ilangai எதிர்காலத்தில் கடுமையான தொழிலாளர் பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டில் முதலீட்டு சூழல் குறித்து பேசிய துருக்கிய தூதர் பிராந்தியத்தில் உள்ள மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது Ilankai யில் ஒரு சிறிய சந்தை உள்ளது என்றும் நாட்டின் நிர்வாக அமைப்பு மிகவும் சிக்கலானது என்றும் கூறினார். உள்ளூர் சந்தை ஒப்பீட்டளவில் சிறியதாக இருப்பதால் நாட்டில் முதலீடுவதற்கு ஒப்புதல் பெற நீண்ட நேரம் எடுக்கும் என்றும், எனவே Ilangai யில் முதலீடுகளுக்கு ஏற்ற சூழல் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருப்பதாகவும் அந்த செய்தி. சட்டமா அதிபருக்கு எதிரான முறைப்பாடு ஆதாரமற்றவை, நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார என்கிற செய்தி காணப்படுகிறது. அச்சுறுத்தல்கள் மூலம் நாட்டை ஆள முடியாது, அரசு பழைய மனநிலையிலே உள்ளது என்கிறவாறு ஒரு தலைப்பில் ஒரு செய்தி. கொழும்பு மாநகர சபை ஊழல்கள் விசாரணை ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு அளிக்க கோரிக்கை என்கிற செய்தி. அரசியலமைப்பு பேரவைக்கு சிவில் உறுப்பினர்களாக மூன்று பேர் நியமனம். தீவிர அரசியலில் ஈடுபட மாட்டேன் ரணில் தெரிவிப்பு போன்ற செய்திகளும் முன்பக்கத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது. மின்கம்பத்தில் போதையினை மறைத்து விற்றவர் கைது. கண்டி கடுகண்ணாவை பிரதேசத்தில் மின்கம்பத்தில் போதைப் பொருளை மறைத்து வைத்து விற்பனை செய்து வந்த சந்தேக நபர் ஒருவர் மோட்டார் சைக்கிளுடன் போலீசாரால் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். கிடைத்த தகவலின் அடிப்படையிலே போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலே சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் முப்பது கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். கடுகண்ணாவ போலீசார் இதனை தெரிவித்திருக்கின்றனர். சந்தேக நபர் மின் கம்பத்தில் மிகவும் சூட்சுமமான முறையில் போதைப் பொருளை பொதி செய்து மறைத்து வைத்து அந்த பகுதியை புகைப்படம் எடுத்து அனுப்பி அதனை வந்து எடுக்குமாறு கூறி விற்பனை செய்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கடுகண்ணாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்கிற செய்தி. குளவிகளால் அச்சுறுத்தலை சந்திக்கும் சிவனொளி பாதமலை யாத்ரீகர்கள் என்கிற செய்தி. India விலிருந்து வரும் புனித தாதுக்கள் பக்தர் தரிசனத்துக்காக கங்காராம விகாரையில் என்கிறவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க போராட்டத்தால் நாடு முழுவதும் நோயாளர்கள் அசௌரியம் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. Ilangai முதலீட்டு சபை அதிரடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் முதலீடுகளை ஈர்க்க Ilangai இலக்கு என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
கடந்த கால தவறுகள் திருத்தம் செய்யப்படுவதை வரவேற்கிறோம், சிறுநேசன் எம்பி சுட்டிக்காட்டு என்கிற செய்தி. புதிய கல்வி மறுசீரமைப்பினூடாக Tamil மொழியில் கற்பவர்களுக்கும் சிங்கள மொழியில் கற்பவர்களுக்கும் சம வாய்ப்பு வழங்கப்படுவதை வரவேற்றுள்ள தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறுநேசன் கடந்த கால தவறு திருத்தப்படுவதாகவும் கூறினார் என்கின்ற ஒரு செய்தி. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக அறிவிக்கப்பட்ட நில்கல வனம் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. சாமர சமத்துக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல், மாணவர்களுக்கு கசிப்பை அருந்த கொடுத்தவர் கைது. திருகோணமலை அடம்பன் பகுதியில் பாடசாலை செல்லும் மாணவர்களுக்கு கசிப்பு அருந்த கொடுத்த குற்றச்சாட்டில் ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் ஒருவர் குறித்த சிறுவர்களை அழைத்துச் சென்று கசிப்பு அருந்த கொடுத்ததாக பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்கள் கோமரங்கடவல போலீஸ் நிலையத்துக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் குறித்த மாணவர்களை கோமரங்கடவல பிரதேச வைத்தியசாலையிலே வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சட்ட வைத்தியரின் பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றனர். எட்டாம் தரத்தில் கல்வி பயின்று வரும் மாணவர்களுக்கு கசிப்பருந்து கொடுத்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் குறித்த மாணவர்களிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவரை கைது செய்துள்ளதாகவும் கோமரங்கடவல போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை திருகோணமலை நீதிமன்றில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கோமரங்கண்டல கோமரங்கடவல போலீசார் தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி. மானிப்பாய் பிரதேச சபையில் பிரஜா சக்திக்கு எதிரான பிரேரணை நிறைவேற்றம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இவை முக்கிய செய்திகளாக இன்றைய நாளிலே நாங்கள் பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செய்திகளாக காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து.